ஆயிஷ் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். Law College TRB notification 1/2025, date 24/1/2025. இன்றைய நாளில் வெளிவந்த நோட்டிஃபிகேஷன் வழியாக பார்க்கும் பொழுது, வயது வரம்பு 40 என்று குறிப்பிடாமல் புதிய நோட்டிஃபிகேஷன் வெளியிட வேண்டும் என்ற ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் சி.வி. கார்த்திகேயன் முன்னிலையில் வந்தது. இந்த வழக்கு விசாரணையானது நேற்று டிஸ்மிஸ் செய்யப்பட்டுள்ளது. இது நோட்டிஃபிகேஷனில் போய் பார்த்தா தான் இதோட விளக்கமான விஷயங்கள் உங்களுக்கு மெது மெதுவாக புரிய வரும். சொல்லப்போனால் கமல்ஹாசன் ஸ்டைலில் சொல்ல ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏனென்றால் Law College TRB ரிலேட்டடாக ஒரு வழக்கு டிஸ்மிஸ் ஆனாலும் தொடர்ந்து பல்வேறு வழக்குகள் விசாரணை 13/3/2025க்கு வருது. இந்த வயது வரம்பு 40ன்னு பார்க்கும் பொழுது, Law College professor and pre law college professors இதுக்கு ரிலேட்டடாக பார்க்கும்போது, அந்த விதி எண் 2இல் பார்த்தீங்கன்னா 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியாது. இந்த ப்ரீ லா சப்ஜெக்டெல்லாம் எடுக்கும்போது காமர்ஸ், எக்கனாமிக்ஸ் அண்ட் இங்கிலீஷ் இதெல்லாம், அப்புறம் சோஷியாலஜி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி விதியை வந்து குவாஷ் பண்ணிவிட்டு புதிய நோட்டிஃபிகேஷன் வெளியிடணும். இன்னொரு விஷயம், சப்ஜெக்ட் வைஸ் வேக்கன்சியையும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இது எதை வச்சு கேட்குறாங்க அப்படின்னா, யூஜிசி ரெகுலேஷன் 2018, 2018 வகையில் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மேலும் சில வழக்குகள், நேற்றைய வழக்கு டிஸ்மிஸ் ஆனாலும் மேலும் சில வழக்குகள் 13/3/2025 விசாரணைக்கு வருது. இந்த வழக்குகளுக்கெல்லாம் மெயின் ரெஸ்பாண்டண்ட்டாக யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் தான். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் அவங்க தானே கொடுத்தாங்க. அதுக்கு மேலே எப்பவும் போல் கவர்மெண்ட்டோட செக்ரட்டரிஸ் இருக்காங்க. இதுதான் வழக்கு எண்கள். வருகின்ற மார்ச் மாதம் 13ஆம் தேதி விசாரணைக்கு வருகின்ற வழக்கு எண்களோட ரிட் பெட்டிஷன் இது நோட் பண்ணிக்கோங்க. இந்த வழக்கை பின்பற்ற விரும்புபவர்கள் இந்த ரிட் பெட்டிஷனை வச்சு நீங்களே தொடர்ந்து பாருங்கள். முக்கியமாக Law College TRB ரிலேட்டடான வழக்குகள், அது தொடர்பாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்ளை பண்ணுறது, exam, answer key, key answer, star question, அதுக்கப்புறம் சிவி, அதன் பிறகு செலெக்ஷன் லிஸ்ட்டு, அப்புறம் பணி நியமனம், இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் Law College டிஆர்பிக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கொடுக்குறேன். Law College டிஆர்பிக்கு மட்டுமே வாட்ஸ்அப் குரூப். அதனால் Law College TRB அப்ளை பண்ணவங்க யாராக இருந்தாலும் அப்ளை செய்தவர்களை மட்டும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வழக்குகளை பின்தொடருவோம், அதன்படியே நம்ம படித்து வெற்றி பெறுவோம். வெற்றி பெற்ற பிறகு பணி நியமன ஆணை பெறுவோம். இந்த புதிய வழக்குகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு விஷயம், Assistant professor under the 4% horizontal reservation for the benchmark disability இவர்களது பின்பற்றவில்லை அப்படின்னு எடுத்துகிட்டு வராங்க. இதில் வந்து லா காலேஜில் பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் ரிசர்வேஷனில் 4% மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு வந்து பின்பற்றவில்லை என்ற மாதிரி ஒரு வழக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 1 year LLM the constitution and administrative law degree equivalent to 2 year LLM law degree. 1 year LLM படித்தவங்க வந்து 2 இயர் படித்த ஈக்குவலன்ட் தான். ஆனால் 1 இயர் படித்தவங்கள அப்ளை பண்ண முடியாமல் தடுக்கிற மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷன் ஒரு வழக்கு வருது. இது மிக நீண்ட பெரிய வழக்குகள். இதுதான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, the list the matter filing counter 13/3/2025. ஏற்கனவே 2 வழக்கு விசாரணை வந்திருக்கு. இந்த விசாரணையின் தொடர்ச்சியில் அரசு தரப்பிலிருந்து கவுண்டர் ஃபைல் பண்ண சொல்லி 13/3/2025க்கு வர சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம டீட்டெயிலாக இதுக்கு மேலே தான் படித்து பார்த்து எடுத்துகிட்டு போகணும். இது 1 2 இல்லை, நிறைய வழக்குகள் 13/3/2025 லிஸ்ட் ஆகுது. எல்லாமே வெவ்வேறான ப்ரேயர் பார்த்துருப்பீங்க. 4% டிசபிலிட்டி ஒரு வழக்கு இருக்குது. அதன் பிறகு இந்த 1 இயர் எல்எல்எம் வந்து நான் 2 இயர்ஸ் எல்எம் ஈக்குவலன்னு சொல்கிறது. இதையும் தொடர்ந்து சில வழக்குகள் ப்ரேயர்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஆயிஷாவின் கசடற கற்க யாதும் ஊரே யாவரும் கேளீர்.